ஹலோ சிவாஜி, நான் தான் பேசுகிறேன். இந்த பிஸ்னஸ்க்காக அப்படியே 1 லட்சம் 2 லட்சம்ன்ட்டு அப்படியே ஏறக்குறைய 16,15,000 கொடுத்துட்டேன். அதுக்கு உனக்கு வந்து நான் 60 கோடி தரேன்னு சொல்லி பேசியிருக்கிறேன். நீயும் எவ்வளோ கஷ்டத்துலேயும் அதெல்லாம் கொடுத்துருக்குற. எல்லா பிரச்சனையும் எனக்கு தெரியும், தெரியாமல் இல்லை. நிச்சயமாக இதெல்லாம் நான் கரெக்டாக உனக்கு செஞ்சிருவேன். நமக்கு நாளைக்கு, நாளன்னைக்கு, அதுக்கு மறுநாள் 7, 8, 9க்குள்ளே 3 நாள் அந்த கிஃப்ட் அமௌண்ட்டு நமக்கு வந்துடும். இப்போயே மெசேஜ் போட்டுருக்கிறாரு அஸ்வின், இது மாதிரி வந்து நாளைக்கு ஒன்று சிட்டி பேங்க் வந்து இட்டுன்னு போயிடுவாங்க நாளைக்கு அந்த எல்லோரும் சேர்ந்து, அதால் பிரச்சனை கிடையாது, எல்லாத்தையும் நான் முடிச்சு கொடுத்துருவோன்னு சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக செஞ்சிருவார், நீ அதை பற்றி கவலைப்படாது. உனக்கு வந்து 60 கோடி நான் கொடுக்கணும். இது இல்லாமல் அந்த வட்டிக்கு ஒரு 15,000, அதை வட்டி 15,000 ஈரோ, அது புரியுதுங்களா? இது வந்து 60 கோடி இது நான் உனக்கு கொடுக்கணும். அது இல்லாமல் அது வந்து ஒரு 15,000 ஈரோ ப்ளஸ் வட்டி ப்ளஸ் ஊரில் இருக்க பார்த்து நீ கொஞ்சம் காசுலாம் வந்து இங்கே எனக்கு கொடுத்துருக்குற, இந்தியாவில் இருக்க பார்த்து அந்த ஈரோ எவ்வளோன்றது எனக்கு அனுப்புனீங்கன்னா அந்த யூரோவுக்கான ரூபாவை இங்கே கொடுத்துருவான். அப்புறம் இந்த சீட்டு பணம் அப்படியே நிற்கிது, அதில் 100 100 ரூபா கொடுத்துருப்பேன். அதை கழிச்சிட்டு அதை உனக்கு அந்த சீட்டு பணத்தை என்னன்னு சொல்லி பார்த்தோன்னு கணக்கு பண்ணி கொடுக்கணும். ஒரு சீட்டு பணத்தில் நீ பாதி கட்டியிருப்ப, நான் பாதி கட்டியிருப்பேன். அந்த நீ பாதி கட்டணும் தான் நான் கொடுத்துடணும். இது வந்து அந்த கணக்கில் வந்துடும், அதை உனக்கு கொடுத்துடணும், அவ்வளோதான். இதை பற்றி கவலைப்படாத, எல்லாம் சிறப்பாக நடக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ கூட அவர் என்கிட்ட காசு கேட்குறாரு. நாளைக்கு வந்து 12 லட்சம் தேவைப்படுதான் ஜெயராஜை போய் இட்டுன்னு போகிறதுக்கு, இட்டுன்னு போய் அவரை வந்து அந்த கிஃப்ட் அமௌண்ட்லாம் அவருக்கு போடுறதுக்கு, அந்த செக்யூரிட்டிக்கு எல்லாத்துக்குமே எனக்கு வந்து அவர் மெயில் தனியாகவும் மெசேஜ் அனுப்பியிருக்கிறாரு. இல்லாமல் நான் அதை எனக்கு அடின்னாரு, நான் அடிக்கடிக்கல அவருக்கு, நானும் கேள்வி வேலை ஏதோ எக்ஸஸாக காசும் 1 ரூபா கொடுத்தாச்சு, வேலை முடிஞ்சு போச்சு. அவர் கேட்டுக்கினே இருப்பார், இதுனா சுரபி அது கொடுத்துக்கினே இருக்கிறதுக்கு, யாரும் கொடுக்கறதுக்கு தயாராக என்னால் முடிஞ்ச வரைக்கும் நானும் வந்து இப்போ ஒரு 2 லட்ச ரூபா கிட்ட போட்டேன். இப்போ நான் ஒருத்தர் ஒரு 50 50 கொடுத்தாரு, அதுக்கு முன்னாடி ஒரு காசு கொடுத்தாரு, நீ ஒரு 50 50 கொடுத்தா கேட்குறாரு. சொன்னார் 1 லட்சத்துக்கு 10 கோடி கொடுத்துடலாம் அப்படின்னாரு. யாரும் நான் கேட்க முடியாது சார், நான் சில பேர்கிட்ட சத்தியமே பண்ணிட்டேன், அதெல்லாம் என்னால் கேட்கலாம் முடியாது, நான் கொடுக்க மாட்டேன் சார், நான் கொடுக்க மாட்டேன்னு கிடையாது, யாரும் கொடுக்க ரெடியாக இல்லை சார்னு சொல்லிட்டேன். அவர் அனுப்பின மெசேஜெலாம் கூட அனுப்புகிறேன் பாருங்கள். உடனே வேணுன்றார், நாளைக்கு எனக்கு வேணும், நாளைக்கு ஒரு நாளில் எனக்கு வேணும், என்ன ஒன் நாளில் முடிஞ்சு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு போட்டுக்கிறாரு. அது பார்த்துக்கோ விடு, பார்ப்போம், வச்சிடுறேன். பேசி வைக்க சொன்னால் பேசிட்டேன், எல்லாம் சொன்ன மாதிரி கரெக்டாக செய்வேன். மெர்சி.